அன்புக்குரிய சகோதரர்களே, ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் மகனுக்காக தண்ணீர் தேடி அலைகின்ற நேரம் திடீரென்று அழுது கொண்டிருக்கக்கூடிய மகனுடைய அழுகை சத்தம் நிற்கிறது. அல்லாஹ் ஒரு அற்புதத்தை நிகழ்த்துறான், என்ன தெரியுமா? அல்லாஹ் ஒரு அற்புதத்தை நிகழ்த்துறான், என்ன தெரியுமா? ஹாஜர் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய காலை நிலத்திலே அடித்துக் கொண்டு அழுது கொண்டிருக்கிற நேரம் அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை அந்த இடத்துக்கு அனுப்புறான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சிறகு இருந்துச்சு, இறக்கை. அந்த இறக்கையின் மூலமாக அந்த காலுக்கு கீழால் அந்த நிலத்தில் அல்லாஹ் அடிக்க சொல்கிறான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய இறக்கையினால் நிலத்துக்கு அடிக்கிறாங்க. அடிச்ச உடனேயே அந்த ஸம்ஸம் நீர் நீரூற்று பீரிட்டு பாய்கிறது. சகோதரர்களே, தண்ணீர் ஊற்றெடுக்கிறது. உடனே பிள்ளையிட அழுக சத்தம் நிக்குது. தாய் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் திரும்பி பார்க்கிறாங்க, தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. அந்த இடத்துக்கு ஓடோடி வருகிறார்கள். ஸம் ஸம், அந்த பாஷையில ஸம் ஸம் என்ன அர்த்தம்? ஸ்டாப், நில்லன்னு அர்த்தம், போதும் அப்படின்னு. அந்த இடத்தில் உள்ள மண் எல்லாத்தையும் கூட்டி ஒரு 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 குளமாக, ஒரு கிணறாக மாற்றுகிறார்கள். அல்லாஹு தாலா அந்த குடும்பத்துடைய தியாகத்தை வைத்து ஸம்ஸம் கிணற்றை அந்த இடத்தில் உருவாக்குகிறார். அன்புக்குரிய சகோதரர், இன்றைக்கு ஒரு நிமிஷத்துக்கு 600 லிட்டர், 600 லிட்டர் தண்ணி பாய்ச்சப்படுகிறது ஒரு நிமிடத்துக்கு. யோசிச்சு பாருங்க பாபு, உலகத்துல எங்கேயாவது ஒரு கிணற்றை காட்டேலுமா உங்களுக்கு? இவ்வளவு அற்புதமான ஒரு கிணறை உலகத்தில் எங்கேயாவது காட்டேலுமா? ஒரு ப்ரொஜெக்டை காட்டேலுமா? ஒரு நிமிஷத்துக்கு 600 லிட்டர் தண்ணி பாய்ச்சப்படுகிறது என்றால் அதுவும் ஆச்சரியம் என்ன தெரியுமா? 30 மீட்டர் நீளமுள்ள, 30 மீட்டர் நீளமுள்ள இந்த கிணத்துல 26 அல்லது 24 மீட்டருக்கு தண்ணி எப்பயுமே இருக்கும். எவ்வளவு தண்ணி எடுத்தாலும் அந்த பேலன்ஸ் பண்ணி கொண்டு இருக்கும். இது ஒரு மனுஷனால் செய்ய வேண்டியதா? இது ஒரு அற்புதம். இன்னொரு ஆச்சரியம் என்ன தெரியுமா சகோதரர்களே? உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு ஹஜ்ஜுடைய காலங்கள்ல வந்து எத்தனை லட்சம் பேர், ஒரு 2 மில்லியன் வச்சுக்கொள்வோமே, 20 லட்சம் பேர் ஒரு நாளைக்கு, அல்லது ஒரு 15 லட்சம் பேர் ஒரு நாளைக்கு ஒரு கப் ஸம்ஸம் குடிச்சா எவ்வளவு தண்ணி தேவை? ஒரு கப் குடிச்சா, ஒரு கப்பா குடிப்பாங்க. ஒரு நாளைக்கு ஒவ்வொரு வக்துக்கு போகிற நேரம் 2-3 கப்பை குடிப்பாங்க, தலையில ஊத்துவாங்க, முகத்தை கழுவாங்க, உதவு செய்வாங்க, எல்லாமே செய்வார்கள். ஸம்ஸம் அன்லிமிட்டெட் யூஸ் பண்ணுவாங்க மக்காவுல. எப்பயாவது ஒரு நியூஸ்ல பார்த்திருக்கிறீங்களா? மக்காவில் ஏற்பட்ட கடும் வறட்சியின் காரணமாக இம்முறை ஹஜ்ஜுக்கு வந்த ஸம்ஸம் நீரை கட்டுப்படுத்தி இருக்கிறது. ஒரு நியூஸ் பார்த்திருக்கிறீங்களா? மக்காவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய கடும் வறட்சியினால் இந்த முறை உம்ரா வரக்கூடிய சகோதரர்கள் குடிக்கலாம், நாட்டுக்கு ஸம்ஸம் எடுத்து வர முடியாது. நியூஸ் பார்த்துக்கிறீங்களா? இல்ல. 50 கடிக்கும் சூடு, ரூம் விட்டு வெளியிறங்க இயலாது, கண்ணெல்லாம் அலச்சும். எந்த அளவுக்கு என்றால் சன்கிளாஸ் கூட தாங்கி பிடிக்காத அளவுக்கு கடுமையான வெயில் அடிக்கும். தலை சுத்துல கீழே விழுவாங்க. கடுமையான வெயில் காரணமாக உயிர் பிரிகின்ற அளவுக்கு வருத்தம் இருக்கும். எது இருந்தாலும் சகோதரர்களே, ஸம்ஸம் நீருக்கு பஞ்சம் ஒரு நாளும் வந்தது கிடையாது. ஸம்ஸம் நீருக்கு பஞ்சம் ஒரு நாளும் வந்தது கிடையாது. அவ்வளவு ஆச்சரியம். குடும்பத்துடைய தியாகத்தை வச்சு அல்லாஹ் உலகம் முடியும் வரைக்கும் இதே ஆச்சரியத்தை.